இப்போ வகுப்பு நடத்தியாச்சுங்க. இப்போ வந்து எப்படி பயிற்சி செய்ய, இப்போ காலையிலேருந்து என்ன செய்ய போகிறாங்க லேசாக சுருக்கமாக சொல்ல போகிறாங்க. நான் அப்பப்போ சரி பண்ணிக்குவேன். ஆ ஆ இப்படி உட்காந்துக்குங்க. இப்படி இது இது மாதிரி மேடையில் உட்காந்துங்க, அப்படியே படம் எடுங்க. சரி, காலையிலேருந்து பத்து மணிக்கு என்ன பண்ணுவீங்க?
அரை மணி நேரம் விட்டு தண்ணி
தண்ணி வந்து ஒரு சுற்றி சுற்றியாக குடிக்கிறீங்க. எவ்வளோ குடிப்பீங்க?
ஐம்பது மில்லி ஒரு மணி நேரம்.
ம் ஏதாவது செயல் செய்கிறப்ப அப்படியே திருப்புங்க. ஆ அடுத்தது இது மாதிரி எத்தனை மணி வரைக்கும் குடிப்பீங்க? ஒரு பத்து மணி வரைக்கும்.
பத்து மணி நேரம்.
பத்து மணிக்கு போகிறப்ப சிறுநீர் என்னவா போகும்? மஞ்சளாக போகும். ஆ மஞ்சள் அப்படி சொல்கிறப்ப டப்புனு அங்கே திருப்புங்க.
ம்.
புரியுதா?
ம்.
வீடியோகிராஃபர் மாதிரி நீங்கள் மாறிக்கணும்.
<laughs>
அது பழைய மஞ்சளாக போகும். சரி, பத்து மணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சாப்பிடணும்?
கீரை சாதம்,
இல்லை, பொருட்கள்லாம் அது
பொரிகல்ல பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் சொல்ல மறந்துடாதீங்க.
பேரிச்சம்பழம்,
பேரிச்சம்பழம், பொருட்கள்,
பேரிச்சம்பழம் சில திராட்சை உலர் பழத்தை சொல்லுங்க. பேரிச்சம்பழம் ஒரு ஐம்பது இருபத்தஞ்சு கிராம், திராட்சை ஒரு கொஞ்சம் புட்டுக்கள், அதுவே போதுமானது. வச்சு நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா அந்த விஷமானது அப்படியே சுருட்டிட்டு இறப்பை வரைக்கும் போயிடும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? பத்து மணிக்கு முடிஞ்சாச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க.
எட்டு மணி வரைக்கும் கொண்டு போவீங்க.
ரெண்டு மணி வரைக்கும் ஏதோ கீரை, முருங்கைக்கீரை லேசாக இது பண்ணி சாதம்
ரெண்டு மணிக்கு என்ன பண்ண போவீங்க? சாப்பிட்டு முடிச்சுடுவீங்க. சரி, அப்புறம் ரெண்டு மணிக்கு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க? நீரை மறுபடியும் என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் என்ன மணி வரைக்கும் கொண்டு போவீங்க?
ஏழு
ஏழு மணிக்கு என்ன பண்ண போறீங்க? சப்பாத்தி வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு கொஞ்சம் எலுமிச்சை சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க. முடிச்சு வச்சா இப்படியே செய்ய செய்ய உடம்பு என்ன ஆகும்? உடம்பு இடம் என்ன ஆகும்? ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் உடல் எடை குறைய நின்று போயிடும். இது என்ன ஆகும்? உடம்பு என்ன ஆகும்? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சுத்தமானதுக்கு அப்புறம் நடுநடை பெற்ற உடலாக மாறிவிடும்.
உடல் நல்லா சுத்தமாயிடும்.
அதாவது அவரவர் உடம்புக்கு தகுந்த மாதிரி மாறும். நீங்க முடிவு செய்யக்கூடாது.
ஒரே உடல்,
அது உண்மையான உடல்.
உண்மையான உடல் உடை வயசுக்கு தகுந்த மாதிரி.
உண்மையான உடல். ஆ
ஆஹ் அந்த மாதிரி உண்மையான உடல் அது முடிவு பண்ணும்.
ஓ,
நீங்க வெள்ளைக்கார அமெரிக்காவில் வந்து முடிவு பண்ண முடியாது. நம்ம செய்தி யோக முறைன்னு பேரு, பரிணாம முறைன்னு பேரு, சக்தி வந்து காட்டில் இருக்குன்னு பேரு. அதுக்கு தான் அந்த உலகத்துக்காக தான் நம்ம பண்ணணும். அது ஒரு டெஸ்ட் டிரைவ் தான் பண்ணுறோம். ஒரு ஒரு பொருளை வாங்குறோம்னா சோதிச்சு பார்க்கவே இல்லையா? ஒரு பத்து லட்ச ரூபா போட்டு ஒரு கார் வாங்கணும்னா முதல்ல ஃப்ரீயாக ஒரு அரை மணி நேரம் ஓட்டி பார்க்குறோமே இல்லையா? அதை திருப்தியான தானே வாங்க போறீங்க. அதே தான் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க. இந்த டெஸ்ட் பண்ணுறது வரைக்கும் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்தீங்கன்னா உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். உண்மையை கண்டுபிடிச்சிட்டா நீங்கள் உணர்ந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே உடனே கொடுத்து நின்று போது சுத்தமான உடம்பு போயிடும். சரி, கடுமொழி பாட்டு பண்ண பண்ணிருக்கீங்க, பேர் ஒரு கிலோ சாப்பிட்டு முடிச்சுக்கிறீங்க. அப்போ கடுமொழி நீங்கள் சொல்ல நல்லா இருக்காங்க. சரியா? சரி, சுத்தமான உடல் ஆயிடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்க போறீங்க?
சாப்பாடு எடை கூடிச்சுன்னா கூடி, ரெண்டாவது நம்ம மறுபடியும் குறைச்சி கொடுத்தோம்னா
ம் ஆ குறைச்சி கொண்டு வந்து சுத்தமான உடலாக மாறிடுது. சரி, எல்லாரும் செக் பண்ணியாச்சு. ஒரு நாள் என்ன பண்றீங்க? உண்மையாலும் எடை குறையா பார்க்கறதுக்கு ஒரு நாள் மட்டும் என்ன பண்றீங்க? நீரில் நீரில் இருந்து பார்க்குறீங்க.
சாப்பிடாம இல்லை.
வெறும் தண்ணி மட்டும் குடிச்சு
அப்போ வந்து எவ்வளோ உடல் எடை குறையல. அப்போ என்ன ஆயிடுச்சு? உடல் எடை குறையாது என்று உறுதி ஆயிடுச்சு. ஒரு நாள் என்ன பண்றீங்க? காற்றுல இருந்து பார்க்குறீங்க. வெறும் காற்று அமைதியாக அன்னைக்கு மட்டும் எங்கே எந்த வேலையும் உங்களுக்கு கிடையாது. இல்லது வெட்டு கூட நல்லா வீட்டில் படுத்து தூங்குறீங்க. முப்பது டிகிரி ஏசியில் கூட படுத்து தூங்கலாம். அதாவது முப்பது டிகிரி இருக்கிற வீட்டில் படுத்து தூங்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நாள் இருந்து பார்க்குறீங்க. அப்போ உடல் எடை குறையல. அப்போ உறுதி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் நீங்கள் நீரை மருந்தாகவும் காற்றை உணவாக எடுத்துக்கொண்டு நீடித்த வாழ் வாழலாம். மரணத்தை யாருனாலும் உங்களால் ஏவ முடியாது. புரியுதா? இது செஞ்சு பார்க்குறீங்களா?
இது ஒரு ஆறு மாதம் எவ்வளோ நாள்
இது ஓரளவுக்கு ஆறு மாதத்துக்கு நடக்க முடியலாம். உங்கள் உடம்புல எந்த நோயும் இருக்காது. இந்த கண்ணாடியெல்லாம் கழட்டிடலாம். அது கழட்டி விஷயம் அகர்வாலுக்கும் போக தேவையில்லை, அரவிந்துக்கும் போக தேவையில்லை. கழட்டி விஷயம் நோயும் வராது. அது மட்டும் இல்லை, இதில் தான் உண்மையான குழந்தையே உற்பத்தி ஆகும். இப்போ புதுசாக திருமணம் பண்ணான்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து முதல்ல ஒரு ஆறு மாதம் உடம்பு சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துறதுக்கு அப்புறம் பெண்களை வந்து என்ன பண்ணலாம், ச- சர்ப்பம் உண்டாயிடுச்சுன்னா பழங்களுக்கு மாற்றிடுவாங்க. ஆண்கள் எப்பவுமே சுத்தத்தில் தான் இருக்கும். ஆண்கள் என்ன பண்ணணும், ஆண்கள் விஷயம் சாப்பிடவே கூடாது. பெண்களுக்கு பழங்களுக்கு மாற்றி விட்டுறலாம். அப்ப பழங்களுக்கு மாற்றணும் குழந்தை வளர்ந்துட்டே இருக்கும் நிச்சயம். அதுக்கப்புறம் குழந்தை பெற்றதுக்கப்புறம் என்ன பண்ணால் தாய்ப்பால் ஒழுங்காக சுரக்க ஆரம்பிக்கும். அந்த குழந்தை தாய்ப்பாலை முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணணும், பதினஞ்சு வருஷத்துக்கு பழத்திலே வளர்க்கணும். அதுக்கப்புறம் அந்த பதினஞ்சு வருஷம் அந்த குழந்தையை காப்பாற்றிடணும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை தானாகவே இயற்கை மாறும். இதுதான் இயற்கையுடைய பரிணாம வளர்ச்சி. முறையாக செய்யுங்க, நல்லா கற்றுக்குங்க. இதை கற்றுக்கிட்டு உலகத்துக்குள்ள சொல்லிக் கொடுங்க. நீங்களும் ஆரோக்கியம் பெறலாம், நீண்ட காலம் உயிர் வாழலாம். அஹ் குழந்தை இல்லாதவங்க, விந்து நீத்து போகிறவங்க, யாராக இருந்தாலும் நீங்கள் சிந்திச்சீங்கன்னா எந்த நோய் வராதுன்னு ஆதாரத்தில் உடம்பு கெட்டு போகிறது. ஆற்றல் அங்கிருந்து வருவதனால் உங்களுக்கு எல்லா நன்மையும் உண்டாகுது. இது அடிப்படை இனப்பெருக்கம் தான். இந்த அடிப்படை அப்போ இனப்பெருக்கம் வேணும்னா எவ்வளோ சக்தி இருக்கும், எவ்வளோ புரோட்டீன் வேணும், புரியுது? அதெல்லாம் காற்றுல இயற்கையாகவே எண்பது விழுக்காடு, கரெக்டாக சொல்லப்போனால் செவன்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து நைட்ரஜன் தான் இருக்குது. இந்த நைட்ரஜன் வந்து உடம்பை அப்சர்வ் பண்ணி உறிஞ்சி உள்ள பல்கி எஃபெக்டாக மாற்றி ப்ரோட்டீனாக கன்வெர்ட் பண்ணிடும். இதெல்லாம் ஃபிசிக்ஸில் வருது, கெமிஸ்ட்ரியில் வருது. சரியா? முயற்சி பண்ணுங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி நிச்சயம். அதாவது ஆஹ், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று உணர்ந்து இந்த தமிழை வாழ வைக்கிறது மூலமாகவும் சமஸ்கிருதத்தில் சில சொற்களை பயன்படுத்துவதன் மூலமாகவும் உலகத்தில் ரெண்டு மொழி தான் நிற்குது.
தன்மையர்த்த கூலி தரும்.
அதே மாதிரி தமிழை நிறைய கலைச்சொற்களை உற்பத்தி பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் செஞ்சு உற்பத்தி பண்ணி இந்த ஆங்கிலம் தெரிஞ்ச ஆங்கிலத்தை மொழிபெயர்க்கலாம், கன்னடம் தெரிஞ்ச கன்னடத்தை மொழிபெயர்க்கலாம். எல்லா நாடுகளுக்கும் இந்த கலை போய் சேரணும். அதுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறோம். நன்றி.
புக் எடுத்து வச்சு போட்டோ
ம்
புக் எடுத்து
புத்தகத்தை எடுத்து கையில் வச்சுங்க, ஒரு படம் எடுத்துக்கலாம். ஆ
உங்களையும் சேர்த்து எடுக்கிறாங்க.
ஆ
உங்களையும் சேர்த்து.
இந்தாங்க, இந்த கீழே புத்தகத்தை நான் எடுத்துரும். ம் அந்த வீடியோ வாங்கிட்டு இருக்கு, எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. பணம் வந்து மலச்சிக்கல் உண்டாக்கிடும். இப்போ வேண்டாம். பணம் இருக்குன்னு கையில் கொடுங்க, இல்லை ஜிபேல என் நம்பர் எழுதி நான் அனுப்பிச்சி விட்ருங்க. உங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம் தெரியுமா, இந்த இதில் சேர்த்து விட்ருவேன். அதாவது.